السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله كلهم عليهم أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما. صدق الله العلي العليم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. وقال نبينا صلى الله عليه وسلم: من تشبه بقوم فهو منكم. புகழும் புகழ் அனைத்தும் ஏக இறைவனாம், எங்கும் நிறைந்தவனாம், எறும்பில்லா நாவையும் தூணில்லா வானையும் படைத்து அதனை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக ரட்சகர், ஈருலக தலைவர், உயிரினும் உயிரான உயிரினும் மேலான பெருமானார் முத்து முகமது கரீம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நபிகளாரின் வார்த்தைகளை தன் வாழ்க்கையில் அமைத்துக் கொண்ட உத்தம சத்திய சகாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இறைநேச செல்வர்கள் நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக. ஆமீன். இறைவன் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே ஒரு சில நபர்களை பற்றி பேசுகிறான். வல்லதீன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், இதா அன்பகு, அவர்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து செலவு செய்வார்கள், ஆனால் அதை வீண் செலவும் செய்ய மாட்டார்கள். லம் யுசிரிஃபு வலம் யக்குத்துரு, அதிலே கஞ்சத்தனமாகவும் இருக்க மாட்டார்கள், அவர்கள் நடுத்தரமாக இருப்பார்கள் என்று ஒரு சில நபர்களை பற்றி பேசுகிறான். இறைவன் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளிலே தன்னுடைய அடியார்களிடத்திலே அந்த கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் முக்கியமான இந்த கேள்வியை இறைவன் கேட்பான். உன்னுடைய செல்வங்களை நீ எவ்வாறு செலவழித்தாய் என்று. இஸ்லாமியர்களுக்கும் சரி, மற்ற மதத்தினர்களுக்கும் சரி, பண்டிகை காலங்கள் எத்தனையோ வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இன்றைய இஸ்லாமியர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று தெரியுமா? தீபாவளி அன்று தன் பிள்ளைகளுக்கு வெடிகளை வாங்கி கொடுப்பதும் அல்லது மற்ற மதத்தினர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களை சொல்வதும் இவையெல்லாம் ஒரு வழக்கமாக வைத்துக் கொண்டு இதில் என்ன பாவம் வரப்போகிறது என்பதாக நினைத்துக் கொண்டு இதை இன்றைய இஸ்லாமியர்கள் ஒரு வழக்கமாக வைத்துள்ளார்கள். இறைவன் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளிலே அடியார்களிடத்திலே மிக முக்கியமான இந்த கேள்வியை கேட்பான். உன்னுடைய செல்வங்களை நீ எவ்வாறு செலவழித்தாய் என்பதாக ஒவ்வொரு அடியார்களையும் இறைவன் ரப்புல் ஆலமீன் அந்த மறுமை நாளிலே கேட்பான். ஆனால் நாம் பாவம் செய்வது மட்டுமல்லாமல் தன் பிள்ளைகளுக்கும் அந்த வெடிகளை வாங்கி கொடுப்பது இன்றைய காலங்களில் ஒரு வழக்கமான ஒன்றாக மாறிக்கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இப்படி தீபாவளி அன்று வெடிகளை வெடிப்பதும் பிற கூட்டங்களை பார்த்து நாம் செய்வதும் அல்லது அந்த தீபாவளி பண்டிகை என்று மற்ற மதத்தினர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்வதும் இறைவன் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு காலத்திலும் விரும்பாத ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த ஒரு கால சூழ்நிலைகளும் அனுமதிக்காத ஒன்று. இறைவன் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு இரண்டு விதமான ஒரு பெருநாளை கொடுத்திருக்கின்றான். அதையெல்லாம் நாம் எப்படி உணர்ந்து ஈமானோடு கொண்டாடுவதற்கு இறைவன் ரப்புல் ஆலமீன் ஒரு அன்பளிப்பாக கொடுக்கும் பொழுது, ஆனால் இப்படியெல்லாம் இஸ்லாமியர்கள் மற்ற மதத்தினருடைய பண்டிகையில் தான் விழுந்து கொண்டிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மதங்களை மதிப்பார்கள், ஆனால் அதை ஒரு காலத்திலும் எந்த நேரத்திலும் பின்பற்றியதில்லை. ஒரு யகுதினுடைய ஜனாசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து செல்லும் பொழுது அந்த ஜனாசாவை மதித்த வண்ணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து இருந்த இடத்தை விட்டு சற்று எழுந்து நிற்பார்கள். இப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மதத்தை மதிப்பது உண்டு, ஆனால் அதை ஒரு காலத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள். யஹ்யா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானிடம் உரையாடக்கூடிய நபராக இருந்தார்கள். அந்த நேரத்தில் அந்த ஷைத்தான் அவனுடைய கையிலே பலவிதமான பெட்டிகளை வைத்துக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் யஹ்யா அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், இவ்வளவு பெட்டி எதற்காக வைத்திருக்கிறாய் என்று அந்த ஷைத்தானிடம் கேட்கும் பொழுது அந்த ஷைத்தான் கூறினான், இங்கு உள்ள ஒவ்வொரு பெட்டிகளும் ஒரு ஒரு விதமான மன இச்சைகளை கொண்டது. இந்த பெட்டிகளை வைத்து இந்த மக்களை அந்த காலத்திற்கு தகுந்தவாறு அவர்களுடைய மன இச்சைக்கு தகுந்தவாறு என்னுடைய வழியில் வழிகேட்டில் நான் இழுத்துக் கொள்வேன் என்பதாக ஷைத்தான் அன்று யஹ்யா அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூறினார். அது மட்டுமல்ல, இறைவனிடத்திலே கூறியதும், உன்னுடைய அடியார்களை நான் எப்படியெல்லாம் நாடுகிறேனோ அதே போன்று கிடைப்பேன் என்பதாக இறைவன் அந்த சபித்த நேரத்தில் ஷைத்தானும் கூறியது உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கூறினார்கள், வயிறு நிரம்பி அதற்கு அதிகமாக சாப்பிட்டாலும் அது தேவைக்கு மீறி உணவை உண்டாலும் அது இஸ்ராஃபுடைய கணக்கு, வீணடித்த கணக்கு தான் என்று இந்த இஸ்லாம் நமக்கு ஒரு உணவு விஷயத்தில் கூட நமக்கு கட்டுப்பாடுடன் தான் உள்ளது. ஆனால் இன்று உள்ள இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் பல்லாயிரம் கணக்குகளை செலவழித்து வெடிகளை வாங்கி கொண்டு அவர்களும் வெடித்துக் கொண்டு தன் பிள்ளைகளையும் வெடித்துக் கொண்டு அவர்கள் பாவம் செய்வது மட்டுமல்லாமல் தன்னுடைய பிள்ளைகளை பாவம் செய்து கொண்டு தூண்டுகிறார்கள். நாளை மறுமை நாளிலே இப்படியெல்லாம் நாம் பாவம் செய்யக்கூடிய நாம் நாளை மறுமை நாளிலே இறைவனை காணும் பொழுது, இறைவன் முன் நிற்கும் பொழுது எப்படி நாம் சந்தோஷமாக நிற்பது? நாளை மறுமை நாளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பதாக இருக்கட்டும், நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உமர் அலி அல்லாஹ் அவர்களுடைய மகன் அவர்கள் இறைச்சியை சாப்பிட ஆசைப்பட்டு இறைச்சியை சமைத்துக் கொண்டிருக்கும் பொழுது உமர் அலி அல்லாஹ் அவர்கள் வந்து கேட்கிறார்கள், இந்த உணவு உனக்கு எவ்வாறு வந்தது என்று கேட்கும் பொழுது தன்னுடைய மகன் கூறுகிறார், என் மனது ஆசைப்பட்டுச்சு, நான் ஆசைப்பட்டேன், அதனால நான் சமைச்சு சாப்பிட்றேன்னு சொல்லும் போது உமர் அலி அல்லாஹ் அவங்க சொன்னாங்க, உன் மன இச்சைக்கு உன் மனசுக்கு எதை நீ தோன்றதை செய்கிறியோ அதுதான் இஸ்ராஃப் என்று உமர் அலி அல்லாஹ் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். இறைவன் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லுவான் அல்லவா, வாத்தி உல்லாஹ வாத்தி ஒரு ரசூல், நீங்க அல்லாஹ்வை ரசூலை பின்பற்றுங்க, அதுவே போதும், மற்ற எதையும் பின்பற்ற தேவையில்லைன்னு சொல்லி நபி சொல்ல இறைவன் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். முதலாவது, அதிகமாக கேள்வி கேட்க வேண்டாம் என்பதாக சொல்லித் தருகிறார்கள். இரண்டாவதாக, உறுதியில்லாத விஷயங்களை பரப்ப வேண்டாம் என்பதாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். மூன்றாவதாக, பொருட்களை வீணடிக்க வேண்டாம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வீண் விரயம் செய்வதெல்லாம் இந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சி. மற்ற மதத்தினருடைய பண்டிகையை நாம் விரும்பி கொண்டாடுவதெல்லாம் இதுவும் ஷைத்தானுடைய சூழ்ச்சி. இதையும் ஷைத்தான் இவ்வாறெல்லாம் பாவங்களை செய்து கொண்டு நாளைக்கு மறுமை நாளிலே இறைவன் நமக்கு அந்த தண்டனையை கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த மறுமை நாளிலே ஷைத்தான் யாரென்றே தெரியாது என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பி விடுவான். இப்படியெல்லாம் பாவங்களை செய்து கொண்டும் இந்த உலக ஆசபாசங்களில் மூழ்கி கொண்டும் நாம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோம். இனி வரக்கூடிய காலங்களில் இவ்வாறான விஷயங்களை இதிலிருந்து இறைவன் நம் அனைவரையும் பாதுகாத்தவர்கள் புரிவானார். இறைவன் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய மார்க்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன் தோழர்களுக்கு மத்தியிலும் இந்த உலகிலும் பரப்புவதற்காக எப்படியெல்லாம் சிரமப்பட்டுக் கொண்டிருப்பார்கள், எவ்வளவு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். சஹாபாக்களும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, எவ்வளவு எண்ணற்ற சலிக்க முடியாத விஷயங்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை பரப்புவதற்காக, இந்த தீனை முழுமைப்படுத்துவதற்காக எப்படியெல்லாம் சிரமப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். சற்று சிந்திக்க வேண்டும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே. இறைவன் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லாத ஒன்றை, இறைவன் விரும்பாத ஒன்றை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொன்மொழியில் சொல்லாத ஒன்றை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பாத ஒன்றை ஒரு இஸ்லாமாக, ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு, ஒரு முஃமினாக இருந்து கொண்டு ஒரு உன்னதமான மார்க்கத்தில் இருந்து கொண்டு, ஒரு உண்மையான மார்க்கத்தில் இருந்து கொண்டு எப்படியெல்லாம் நம் இறைவனுக்கு மாறு செய்வதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வெறுப்பை வாங்குவதற்கும் எப்படியெல்லாம் நமக்கு மனது வருகிறது. இதிலிருந்து இறைவன் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் காத்து புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.